என் செல்ல குழந்தையே, உன் அம்மா பிரத்யங்கிரா தேவியாகிய நான் உன் கண்களில் பட்டுவிட்டேன் என்றால் நீ மட்டும்தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்கப் போகின்றாய். இந்த பிரத்யங்கிரா அவ்வளவு சுலபமாக யார் கண்களிலும் வீழ மாட்டேன். இன்று உன் கண்களில் நான் பட்டிருக்கிறேன் என்றால் நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. உன் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான வியாழக்கிழமைதான் இன்று. என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த பிரத்யங்கிரா உன் குல தெய்வமாக உன் இல்லத்தில் வந்து குடியிருக்கப் போகின்றேன். என் அன்பு குழந்தைக்கான உன் தாய் பிரத்யங்கிரா நானாகவே உன்னை தேடி வந்துவிட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ தவற விடாதே. இந்த பிரத்யங்கிரா உன் கண்களில் பட்ட அந்த ஒரு நாள், அந்த ஒரு நொடி நீ உன் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத பேரின்பத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். செல்ல குழந்தையே, உன் தாய் பிரத்யங்கிரா சொல்கின்றதை நீ நம்பலாமா வேண்டாமா என்று யோசிக்காதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. உன் அம்மா பிரத்யங்கிராவை நீ அலட்சியம் செய்து விடாதே. பிறகு நீதான் வருத்தப்பட போகின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த பிரத்யங்கிரா தேவியை யாரெல்லாம் உண்மையான பக்தியுடன் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கவசமாக, அவர்களின் குலத்தை காக்கும் குல தெய்வமாக அவர்கள் வீட்டில் குடியிருப்பேன் இந்த பிரத்யங்கிரா. என் செல்ல குழந்தையே, என்னை நம்பி வந்தவர்களை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் உன் தாய் பிரத்யங்கிரா இன்று உன் வேண்டுதலை நிறைவேற்றப் போகின்றேன். உன்னுடைய பல நாள் கனவு இன்று பலிக்கப் போகின்றது. இந்த பிரத்யங்கிராவின் பார்வையில் யாரெல்லாம் படுகின்றார்களோ அவர்களது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும். என் அன்பு குழந்தையே, இந்த அதிசக்தி வாய்ந்த பிரத்யங்கிரா தேவியின் வாக்கை யாரெல்லாம் முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு கேட்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் உன் தாய் பிரத்யங்கிராவின் அருள் பரிபூரணமாக கிடைத்துவிடும். என் அன்பு குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உனக்கு நிம்மதி என்பதே கிடையாது. நீ கஷ்டப்பட்டு உழைத்த பணமெல்லாம் வீண் செலவாகி விடுகின்றது. என் அன்பு பிள்ளையே, கவலைப்படாதே. இந்த பிரத்யங்கிராவின் அருள் பெற்ற நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையப் போகின்றாய். என் செல்ல குழந்தையே, சமீபத்தில் நீ சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கி இருக்கின்றாய். இதுவரை அந்த தொழிலில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு எந்த ஒரு முன்னேற்றத்தையும் நீ காண முடியாமல் மனவேதனையுடன் தவித்து கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் பார்த்த பின்புதான் உன் அம்மாவாகிய இந்த ப்ரத்யங்கிரா தேவி உன்னை தேடி உன் வீட்டிற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். இனி என் அன்பு குழந்தைக்கு எந்த விதமான துன்பத்தையும் வேதனையும் எப்பொழுதும் நெருங்க அனுமதிக்க மாட்டேன் உன் அம்மா பிரத்யங்கிரா. என் அன்பு பிள்ளையே, இதுவரை நீ பட்ட கஷ்டம் விலகி இப்பொழுது நீ தொடங்கியுள்ள தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை காணப்போகின்றாய். என் செல்ல குழந்தையே, நீ சொந்தமாக தொழில் ஆரம்பித்தது உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் உன்னை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். அவர்களின் கெட்ட பார்வை, அவர்களின் எண்ணம் உன் வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கும் வெற்றிக்கு தடையாக இருந்தது. இப்பொழுது இந்த பிரத்யங்கிரா உனக்கு துணையாக உனக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் எல்லா செல்வ வளத்தையும் அள்ளித்தரப்போகின்றேன். என் அன்பு குழந்தையின் வெற்றியை தவிர்க்க யார் என்ன சதி செய்தாலும் அதையெல்லாம் முறியடித்து உன்னை எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக வாழ வைப்பேன் உன் அம்மா பிரத்யங்கிரா. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. என் செல்ல குழந்தையே, நான் வெறும் வாய் வார்த்தைக்காக உன்னிடம் இதை நான் சொல்லவில்லை. சர்வ நிச்சயமாக இந்த ப்ரத்யங்கிரா தேவி சொல்கின்ற வாக்கு உன் வாழ்க்கையில் பலிக்கும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய தொழிலில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நான் தரப்போகின்றேன். உன் வாழ்க்கையில் உன் தொழிலில் மிகப்பெரிய சாதனைகளையும் வெற்றியையும் நீ சாதிக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் நிச்சயமாக சாதிக்கப் போகின்றாய். இனி உன் வளர்ச்சியை தடுக்க எவராலும் முடியாது. என் அன்பு குழந்தையே, இந்த ப்ரத்யங்கிரா தேவியின் அருள் பெற்ற நீ வாழ்க்கையில் வெற்றியின் சிகரத்தை தொடப்போகின்றாய். என் அன்பு குழந்தையே, இதெல்லாம் உன்னுடைய உண்மையான உழைப்பிற்கு கிடைக்க வேண்டிய வெற்றிதான். நீ நேர்மையாக செய்யும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வெற்றி தரக்கூடியதாகத்தான் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற இத்தனை விஷயங்களும் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த ப்ரத்யங்கிரா தேவி சொல்கின்ற சில நபர்களை நீ நம்பாதே. உனக்கு நன்மை செய்வதைப் போல வந்து உனக்கு கெடுதல் நினைக்கின்றார்கள். முதலில் அவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் கூடவே இருந்து உனக்கு குழிப்பறிக்க திட்டம் தீட்டுகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கின்றாய். நீ அவர்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அதைவிட நூறு மடங்கு உனக்கு துரோகத்தை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீ கவனமாக இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலையும் எல்லார் மீதும் அதிகமான நம்பிக்கையை நீ வைக்காதே. இதுதான் உன் தாய் ப்ரத்யங்கிரா தேவி உனக்கு தருகின்ற எச்சரிக்கையாக இருக்கும். இதை உன் மனதில் வைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்காகத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கும் உன்னுடைய சந்தோஷத்திற்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் வந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் நான் சொல்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன் மனதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. யாரை நான் நம்பக்கூடாது என்ற குழப்பம்தான். என் அன்பு பிள்ளையே, உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருப்பவர்கள் உன் குடும்பத்தில் தான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இப்பொழுது அழிவு காலம் பிறந்துவிட்டது. இனி அவர்களை இந்த ப்ரத்யங்கிரா தேவி நான் பார்த்து கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று நீ புரிந்து கொண்டு பொறுமையுடன் இரு. உனக்கு நல்ல நேரம் பிறந்துவிட்டது. நீ நினைத்த விஷயம் கைகூடி வரும். ஓம் ப்ரத்யங்கிரா தேவி போற்றி என்று சொல். நன்மை உண்டாகும், நல்லதே நடக்கும்.